Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் ஆனி மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். மிதுனம் அப்படின்னாலே நீங்கள் புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த புத பகவான் இந்த மாதம் எங்கெல்லாம் சஞ்சரிக்கிறாரு அப்படின்னு பார்க்குற போது உங்களுடைய ராசியிலே அவர் சஞ்சரிக்கிறார். தமிழ் ஆனி 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல வர்றார். அவர் பார்த்திங்கன்னா திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்ய நட்சத்திரங்களில் கோச்சாரத்தில் இந்த ஒரு மாதம் சஞ்சரிப்பார். இதெல்லாம் வேண்டாம், நன்மையை செய்வாரா? இதுதான் உங்களுடைய கேள்வி. கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை செய்வார். எதில் செய்வார்? அதான் இப்போ நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் ஃபஸ்ட்டு உங்களுடைய கெரியர் எப்படி இருக்குது, உங்களுடைய ஜாப் எப்படி இருக்கும், உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குமா அப்படின்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் சர்வீஸில் இருக்கிறீங்க, இங்கே சர்வீஸ் மீன்ஸு நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், எனி அதர் ப்ரைவேட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களாக இருக்கலாம், நல்லதொரு எம்என்சியில் நீங்கள் ஜாபில் இருக்கலாம். எதில் வேலை பார்த்துட்டு இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாபு தான். இது நல்லா இருக்கான்னா இந்த மாதம் பரவாயில்ல, நல்லாவே இருக்குது. அதுலேயும் இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள், குறிப்பாக ஃபினான்சியலாக உங்களுக்கு அதில் வரக்கூடிய வருமானங்கள் பெரிய லெவலில் கூடும். ஏன்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்த்துட்டே இருக்காங்க. அப்படி இருந்தாலே யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கு வேலை உண்டு. நான் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டு வெளியே வந்துட்டேன், எனக்கு ஒரு நல்லதொரு ஜாப் அமையுமானா கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். நான் பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டு என்னை வெளியேற்றிட்டாங்க, எனக்கு எப்போ வேலை கிடைக்குங்கிறவங்களுக்கும் ஆறுதலான விஷயம். இப்போயே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், இந்த மாதம் அதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இந்த பலன்களில் ஒரு மாறுதல் இருந்தால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நீங்கள் வேலையை இழக்கணும் விதி இருந்தால் ஒழிய இந்த மாதத்தில் கோச்சாரத்தில் உங்களுக்கெல்லாம் ஜாபை பொறுத்த வரைக்கும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. அது மட்டுமல்ல, இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா கூட டெஃபினட்டாக அவங்களும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கோஆப்ரேட் பண்ண தான் செய்வாங்க. உங்களுடைய சக தொழிலாளர்கள் மட்டுமல்ல, உங்களுடைய சர்வீஸில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய லெவலில் இருக்கக்கூடிய சுப்பீரியர் அவங்களும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. உங்களுடைய முன்னேற்றத்துக்கு அவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். ஆக நல்லா வேலை என்பது பெரிய விஷயமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்காது. ட்ரை பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு ப்ரொஃபஷனில் உங்களுக்கு இருக்குது. பெரிய லெவலில் நீங்கள் ப்ரொமோஷனும் இன்க்ரிமெண்ட்டும் எது பார்த்தாலும் கிடைக்கும்.
ஆக ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இது மட்டும் இல்லை, நீங்கள் யாரெல்லாம் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான சோர்சஸ் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் பெரிய லெவலில் கடன் கேட்டிருக்கேன், லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்குறீங்கிறது ரொம்ப முக்கியம். அது ஃபுல்ஃபில் ஆகுமானா இந்த மாதம் நடக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் பெரிய லெவலில் நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அவர்கள் இந்த மாதம் உங்களுக்கு அமைவார்கள். ஆக எல்லாமே நல்லா இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லலாம். நீங்கள் சுயமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அது சுமாராக இருக்குது. வாய்ப்பு இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் நல்ல லாபத்தை கொடுக்கும். உங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப நாளாக கணவன் மனைவி யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைக்கும். அது மட்டுமல்ல, கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் பிரிவு அல்லது யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையில்லாத விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் இதுவும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். ஸோ இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய இம்யூனிட்டி பவரை ரொம்ப கூட்டுங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுக்கு பேக் போனில் பிரச்சனைகள், அடி வயிற்றுல ப்ராப்ளம், யாருக்கெல்லாம் ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குங்கிறவங்களுக்கு உங்களுடைய எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் உடனே டாக்டரை பாருங்கள், இது ரொம்ப முக்கியம். மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் ஹையர் ஸ்டடி பரவாயில்ல. யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷனுக்காக ட்ரை பண்ணுறீங்க, படிச்சிட்ருக்கீங்க, பரவாயில்லாமல் இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சனி பகவான் வக்கரமாகிறார். அவர் வக்கரமாகக்கூடிய இந்த காலங்களில் 15ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் ஜாப் மாறணும், வேறு வேலைக்கு ட்ரை பண்ணணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணுங்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். ஆக சனி பகவானுடைய வக்கரம் 15ஆம் தேதி. அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஆக இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் change of profession, change of places and change of company இதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படும்.
இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணுங்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் அதெல்லாமே நீங்கள் மூவ் ஆகிட்டு இருந்தால் கூட இன்னொரு பக்கத்தில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதனால் இருக்கிற வேலையை நீங்கள் பார்த்துட்ருங்க, போதுமானது. இந்த மாதத்தில் பெரிய லெவலில் உங்களுடைய மூத்த சகோதரர் இருந்தால் அவரால் நன்மை, அவர்களால் நற்பலன்கள் உங்களுக்கு நிறைய இருக்குது. உங்களுடைய ஆண் நண்பர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ, ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்களோ, அவங்களாலும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல்லாகும். உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருக்குது. செலவினங்களும் உங்களுக்கு இந்த மாதம் நிறைய இருக்குது. அதை எப்படியும் மெயின்டைன் பண்ணுவீங்க. அதற்கான பொருளாதார வசதி வந்துக்கிட்டே இருக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. அது நன்மைகளாக உங்களுக்கு முடியும். நீங்கள் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ சக்ஸஸ் பண்ணுவீங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக யாரெல்லாம் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, லாபம் வருமானங்கள் உண்டு. ரொம்ப நாளாக யாராவது பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சொத்துக்கள் வாங்குவதற்கு, இடம் வாங்குவதற்கு, மனை வாங்குவதற்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் இருக்குது. குறிப்பாக நீங்கள் வேறு பொருளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு பழைய பொருளை கொடுத்துட்டு புதுசு வாங்கினீங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். அதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் நிறையா இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய எஜுகேஷன் பரவாயில்லாமல் இருக்குது. எஜுகேஷனில் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பெரிய லெவலில் நான் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், டிஜிட்டல் கரன்சி வாங்கணும், நான் ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன், அல்லது ரேஸில் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் பண்ணலாம். ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் உண்டு. இங்கே பண்ணலாம்னு சொன்ன உடனே பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், கடன் வாங்கி எதுவும் பண்ணாதீங்க. ரொட்டீனாக என்ன இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுங்கள், உங்களுக்கு கிரகங்கள நற்பலன்கள் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா ஆய கலைகள் 64 எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி, கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் இருக்குது. ஆக இந்த கலைத்துறையால் 23ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல வருமானம், அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பப்ளிசிட்டி, பாப்புலாரிட்டி இதெல்லாமே இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது, அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது.
உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். தொண்டர்களால் உங்களுக்கு நற்பலன்கள், உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து கூடும், உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸும் பெரிய லெவலில் இருக்கும். ஆக இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் சிவனுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய பிரம்மதேவருடைய வழிபாடை முழுசாக பண்ணிட்டு வாங்க. இது ரொம்ப முக்கியம். அதோட பெருமாள் ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு, குறிப்பாக எங்கெல்லாம் தன்வந்திரி பகவான் இருக்கார் அவரை நல்லா வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சில கஷ்டங்கள், நோய்களுடைய தன்மை குறையும். கிரகங்களால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.